நான் வேலை செய்கிற பில்டிங் பாருங்க. ஏ இன்னும் இல்லையா?
இன்னும் எழல.
ம் நைட்டு என்ன அப்படி ஃபோன் பண்ணி பேசின்னு இருந்தீங்க அவங்க
எங்க
ஆ ஓனர்கிட்ட?
ஓனர்கிட்ட யார் பண்ணாங்க?
ஆ நீ தான் பண்ணிக்கிற உன் நம்பர்லேருந்து தான் அவன் பேசிங்கிறான். அவர் ஓனர் போனால் நேற்று ச சத்தம் போடுறாரு, மேசிக்கிற வாட்டு மேசிக்கிட்டு பேசிக்கிறோம் அப்படின்னு. பாக்ஸ் ஏற்ற ஓனர் ஃபோன் பண்ணி நீ தான் கூப்பிட்டீங்களே
ம்
ஃபோன் பண்ணி. ஆ
ஓனர் நான் எங்க ஃபோன் பண்ணிக்கிறேன்?
ஆ
நான் ஃபோன் பண்ணல, ஃபோன் பண்ணல,
ஆ
நான் பண்ணல.
ஏன் அவன் கிருஷ்ணமூர்த்தி வரலையா?
இல்லை,
அசோக கிருஷ்ணமூர்த்தி வரலையா?
ஆ கிருஷ்ணமூர்த்தி வரலையாண்ணா?
சரி வா, டீ கடைக்கு போயிடலாம். வேலை நீ செய்கிறீங்களா இல்லையா?
ம் சரி தான்.
ஆ
ம் ஒம்பது மணிக்கே செய்யலாம்.
ஒம்பது மணி செய்யலாமா?
ம்
ஏன்
இப்போதான் அஞ்சே முக்கா ஆகுது.
ம்
வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் வா. ஊருக்கு நீ நாளைக்கா?
ஒம்பது? ஆ
நாளைக்கா இன்னைக்கா?
நான் அன்றைக்கே போகணும். நாலு நாளைக்கு வேலை செஞ்சுட்டு தான் நான் சாயந்தரம் தான் போவோம். சாயந்தரம் நான் நாளான்னைக்கு காலைல. சரி வா, டீ சாப்பிட்டு அதெல்லாம் வரலாம். ஏழு மணிக்கு மேலே ஆகுது, இன்னும் அங்கே படுத்துன்னு கிடக்குறா.
ம்
நேற்று மாதிரி ஒம்பது மணிக்கு போயிட்டு சாப்பிட்டு பல்லு விளக்கிட்டு பத்து மணிக்கு வரலான்டா. நேற்று காலையில் நேற்று காலையில் லேட்டாக ஆரம்பித்தா தான் லேட்டாகிடுச்சு.
தூக்கம் வருதுண்ணா. ம்
சரி எழுந்து வா ஐயா.
வரியா இல்லையா? சும்மா வெறுப்பேற்றக்கூடாது.
ம் ம்
சரி,
டைம் உனக்கு சுறுசுறுப்புன்றதே கிடையாது.
ம்
ஏதோ
நானே தூங்கி இந்த மனுஷனை எழுப்பி கூப்பிடுறேன்.
கூட்டின்னு வந்துட்டு
ம்
ம்
கிளியரன்ஸ் நல்லா தான் இருக்கு. சலாம் அலைக்கும் மச்சான்னு
எப்போ இப்போ பிடிக்கிறியா?
வீடியோ ரெக்கார்ட் ஆயினுக்குது.
அவர் இப்போ நான் என்ன நினச்சிட்டு இருக்கிறாரு? இப்போ என்ன நினச்சிருந்தாரு? என்னது
ஆ
என்ன?
லைவ் லைவ் போடுறாரு.
மரத்துக்கிட்ட இந்த மரத்துக்கிட்ட இந்த மரம் இருக்குது, ரெக்கார்டு பண்ணிக்கிற.
ஏ ஆ ஆமாம்.
சரி வா, வரையா வரலையா?
ம் ம்.
நேற்று ஐநூறுரூபா வாங்கினேன் பாரு, இரநூறுபா காய் வாங்கின்னு போய் கொடுத்துட்டேன்.
ஆ
முந்நூறு ஆ காய் வாங்கி போய் கொடுத்துட்டு
போய்ட்டு போயிட்டு தான் வந்தியா? இங்கே படுத்த மாதிரி இருந்துச்சு.
இல்லை
இல்லை, சாயந்தரம் போச்சு.
உட்காந்து போனாங்க.
காய் நானும் வாசம் வந்து வாங்கி போய் கொடுத்துட்டு
ஆ காம்பக்ஸ் எல்லாம் ஆக்கிங் போட்டியா?
இல்லையே.
ஆறு போட்டான்.
ஆ
ஆ நான் போய் ரெண்டு போட்டேன்.
ஆ
கை வலியான வலியாகி போச்சு. சரி, அதுக்கப்புறம் தண்ணியை போட்டு மிஷினை கட்டிட்டு இறங்கிட்டேன். ஓனர் வந்து திரும்ப தண்ணி போட விட்டாரு.
சரி விடு.
போடலன்னா தானே.
கேட்டால் சொல்லிடு, ஆக்கிங் போட்டால் ரெண்டு மூணு டைம் தண்ணி போட வச்சாங்க.
ம் ம்.
சரி அதை போட்டுன்னு இருந்தோம். நான் நானே ரெண்டு டைம் போட்டேன். வந்து ஓனர் வேறு ஒரு டைமு காஞ்சிங்குதுன்ட்டு அவரும் போட வச்சுட்டாரு.
ஆ ஆ.
நான் கீழே இறங்கி மேலே வந்து தண்ணி போடுறதுக்கு டைம் சரியாக போயிடுது அப்படின்னிரு.
அப்படிதான் சொல்லி போடலாம், என்ன சார்.
சொல்லு, அதுக்கு என்ன போய் இதுக்கு வேணா போய் நம்ம ஏன் வேலை கஷ்டமாக செய்கிறனாலலாம் இதை ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க.
அதுதான் ஒன்றும் கிடையாது.
ஆ அன்றைக்கெல்லாம் பாரு ஆறரை மணி ஏழு மணி வரைக்கும் செஞ்சிச்சு.
செஞ்சிச்சுண்ணா.
ஆ
அதுதான் பிரயோஜனம். எவ்வளோ விசுவாசமாக இருந்தாலும்.
வாங்கப்பா டீ கடைக்க போகிறோங்க ரெண்டு பேரும் பாருங்கள்.
ஆமாம், வாங்க எல்லாரும் டீ சாப்பிட்டா போகலாம் வாங்க.
ம் இவர் பேர் தான் அசோக்கு, அசோக் குமார்.
குமார், அசோக் குமார்.
வேலை செய்கிற பில்டிங் பாருங்கள்.
ஆமா
ம்
சோறு இழுத்து போட்டு வா.
டோர் இழுத்து போட்டு எங்கே வருது?
ஹோட்டல் கடைக்கு
ஓட்டர் கடைக்க. காலையில் சரக்கு சாப்பிட்ற பாரு, வேலை செய்கிற எண்ணம் இல்லை.
வேலை இன்னைக்கு செய்யல நான்.
அப்போனா நான் காசு கொடுக்கல. ஏன் அப்புறமா காசு கொடுத்து நீ தான் இது நீட்ட கோட்டை குடிக்க வச்சுட்டேன்றதுக்கா.
யாரு
ஏதோ வேலை செய்வேன்ட்டு இதுன்னா
தலை பிடிச்சி ஜாஸ்தி ஆயிடுச்சு மச்சான்.
ஆ.
கட்டிங் போட்டால் தெளிஞ்சிடும். அதுக்கு தான் உன்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு காசு கேட்குறேன்.
தலைவர் அப்புறம் மேஸ்திரி வந்து எதனா திட்ட போகிறாரு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கிறதுக்கு இல்லை. சா நான் என்னான்றேன்னா சாயந்தரம் கூட போடு, நூறுன்றது இரநூறுவா கூட கொடுக்குறோம்.
எனக்கு இப்போ நூறுரூவா கொடு, அவள் தான் கட்டிங் போட்டால் தான் தலை சரியாகும்.
நான் வர வேலைக்கே நான் வரமாட்டேன், நான் லீவாக போட்டுருவேன்.
இல்லை நான் ஏன் உன்னை கூப்பிட்றேன்.
மேஸ்திரி வந்து எதுனா சொல்ல போகிறான்ட்டு தான் எனக்கு பயம்.
நீ உன்கிட்ட காசு நான் வாங்கணும்னு தெரியுமா? தெரியக்கூடாது.
ஆ இப்போ யார்கிட்ட வர.
ஆ.